வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெர்மனுக்கு உத்தியோக விஜயம் மேற்கொண்டார் ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று சிஐடியில் முன்னிலை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தமிழரசுக் கட்சி இணைவு மறுக்கும் சாணக்கியன் எம்பி. ஹக்கீமுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் பற்றி கவலையில்லை, முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் உயர்பீட உறுப்பினர் குற்றச்சாட்டு. போஷன் பூரணை நாளை முன்னிட்டு வவுனியாவில் இருபத்தி இரண்டு இடங்களில் தன்செல் வழங்கி வைப்போம். அனுராதபுரத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்காக தொலைபேசி எண் அறிமுகம். மறு அறிவிப்பு வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், வானிலை குறித்து சிவப்பு எச்சரிக்கை. இருபத்தாறு வருடங்களாக தமிழ்நாட்டில் சுற்றித் திரிந்த இலங்கை இளைஞன் கைது. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசிற்கான உத்தியோக விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டார். ஜெர்மனியின் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜூன் பதினொன்று முதல் பதிமூன்று வரையில் ஜெர்மனிக்கு உத்தியோக விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் ஜனாதிபதி மற்றும் கூட்டாட்சி அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள், அரச பிரதானிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதாரம், முதலீடுகள் மற்றும் தொழில் வாய்ப்பு பயிற்சிகள் உள்ளிட்ட இரு நாட்டினதும் ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துகின்ற புதிய வழிகள் குறித்தும் கலந்துரையாடவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறுகின்ற ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழிற்துறை சபை ஏற்பாடு செய்யும் வணிக மன்றத்தில் இலங்கையின் பொருளாதார மாற்றம், முதலீட்டு வாய்ப்புகள், நாட்டின் வளர்ச்சித்திறன் மற்றும் இரு நாடுகளுக்கிடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் வலியுறுத்தவுள்ளார். மேலும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகளையும் மற்றும் ஜெர்மனியில் வசிக்கும் இளைஞர்களையும் சந்திக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிய வருகின்றது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் முறைப்பாட்டுடன் தொடர்புடைய மருந்து இறக்குமதி விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பிற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் கூறுகின்றன. நாங்கள் எந்த கட்சியுடனும் ஒப்பந்தம் செய்து சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை எடுப்பதற்கு செல்லவில்லை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கின்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை வைத்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிற்கு ஆதரவு வழங்குவோம். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என்று சொல்வது முற்றுமுழுதாக பொய்யான விடயமாகும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்தார். அஷ்ரப் மறைந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆகின்றது. ஆனால் அவரது இடத்திற்கு நியமிக்கப்பட்ட ரவுப் ஹக்கீம் இலங்கை முஸ்லிம்கள் விடயத்திலோ அல்லது நாட்டின் முன்னேற்றத்திலோ எந்தவிதமான கரிசனைகளையும் காட்டாத தோல்வியடைந்த தலைவராகவே காணப்படுவதாக முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் உயர்பீட உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஏ சி யஹ்யாகான் தெரிவித்தார். சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருதில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அதாவுல்லாவை போல் நிமிர்ந்து நில்லுங்கள், தனிக்காட்டு ராஜாவாக ஆகுங்கள். எதிர்வருகிற காலங்களில் நாங்களும் கல்முனையை கல்முனையில் நடக்க இருக்கிற தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹக்கீம் காங்கிரஸை வீழ்த்துவதற்காக அத்தனை கட்சிகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு நாங்களும் ஒரு கட்சியாக, ஹரிஸ் இருக்கிறார், நான் இருக்கிறேன், ரிஷாட் இருக்கிறார், பல கட்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கட்சிகளையும் அழைத்து கொண்டு இந்த முஸ்லிம் காங்கிரஸ் என்கிற பல காலமாக ஏமாற்றி வருகிற கட்சியை கல்முனையிலிருந்து ஆட்சி அமைப்பதை தடுப்பதற்குரிய வேலையை நாங்கள் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்குரிய அன்பான கட்சி ஒன்று இருக்கிறது. தமிழ் கூட்டமைப்பை சேர்த்துக்கொண்டு ஆட்சி அமைத்து கல்முனையை சீர்குலைப்பதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். கடந்த முறையும் கல்முனையில் இருக்கிற கூட்டமைப்பை சேர்த்துக்கொண்டு ஒரு கல்முனையில் இருக்கிற ஒரு பிரச்சனையை கூட ஒரு பிரச்சனையை கூட அவர்களால் தீர்த்து கொள்ள முடியவில்லை. அவர் விடுவ அவர் அவர் சரியென்றார் இவர் தடுப்பது, இவர் சரியென்றால் அவர் தடுப்பது என்றால் கூட்டணியாக இருந்து கொண்டு தடுக்கிற கட்சியாக இருந்து கொண்டிருந்தன. அந்த தடுக்கிற கட்சியாக இருந்து கொண்டு சாய்ந்தமருதுக்கு பட்ட பகலில் கண்ணை திறந்து கொண்டு அநியாயம் செய்து அந்த சபையை கொடுக்காமலாக்கினார்கள். இருபத்தி ரெண்டு வருடமாக இந்த நான் சொல்லுகிற முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி என்கிற இப்ப இருக்கின்ற தலைவர் ஒரு விடயத்தை கூட எமது சமூகத்துக்காக முடித்து கொடுத்ததாக தெரியவில்லை.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
பொஷன் பூரணை நாளை முன்னிட்டு வவுனியாவில் இருபத்தி இரண்டு இடங்களில் தன்சல் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றதுடன் பெருமளவான மக்கள் அதனை பெற்றுக்கொள்ள நீண்ட வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. பௌத்த மக்களின் விசேட தினமான பொஷன் பூரணை நாளை முன்னிட்டு வவுனியா தலைமை போலீஸ் நிலையம், வனவள திணைக்களம், சிறைச்சாலைகள் திணைக்களம், இராணுவத்தின் ஐம்பத்து ஆறாவது படைப்பிரிவு, தொலைத்தொடர்பு திணைக்களம் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு இடங்களில் தன்சில் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது குளிர்பானம், ஐஸ்கிரீம், கடலை, பான், சம்பல், புரியாணி, சோறுகறி என்று பல்வேறு உணவுப் பண்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. விசேட நிகழ்வாக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் சமுதாய போலீஸ் குழுவின் ஏற்பாட்டில் மூவாயிரம் பேருக்கு புரியாணி வழங்கி வைக்கப்பட்டது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அதனை பெற்றுக் கொண்டதையும் அவதானிக்க முடிந்தது. பொஷன் புனித யாத்திரை காலத்தில் புனித நகரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அனுராதபுரத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்காக தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு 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 ஒன்று இரண்டு நான்கு என்ற எண்ணிற்கு அழைப்பை ஏற்படுத்தி போலீஸ் செயற்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக புனித நகரமான அனுராதபுரத்தை சுற்றி சுமார் மூவாயிரத்து ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரமற்ற முறுக்கு கம்பிகளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றை முற்றுகையிடுவதற்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. கஹதுடுவ பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்தால் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த முறுக்கு கம்பிகள் இரவு நேரத்தில் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள களஞ்சியசாலை ஒன்றுக்கு கொண்டு செல்லப்படுவதை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். குறித்த உற்பத்தி நிறுவனத்திலிருந்து இரவு நேரத்தில் பொருட்களை ஏற்றி சென்ற லொரியொன்றை பின்தொடர்ந்த அதிகாரிகள் கடந்த ஆறாம் தேதி அந்த களஞ்சியசாலை முற்றுகையிட நடவடிக்கை எடுத்தனர். இதன்போது அந்த இடத்தில் சுமார் நானூறு தொன் என்று மதிப்பிடப்பட்ட முறுக்கு கம்பிகள் களஞ்சியசாலையில் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதுடன் இந்த பொருட்களின் சந்தை மதிப்பு நூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி இந்த முற்றுகை தொடர்பாக நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் பி அறிக்கை மூலம் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு பின்னர் வழக்கு தொடரப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட அந்த கட்சியின் பிரதிநிதிகள் குழு ஒன்று சீனாவிற்கு விஜயம் செய்துள்ளனர். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் இடம்பெற்றுள்ள இந்த விஜயத்தில் பிரதியமைச்சர் ஏரங்க குணசேகர மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டில்வின் சில்வா உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு சீனாவின் ஜஜியாங் மாகாண ஆளுநர் லியோ ஜிஜேவை நேற்று சந்தித்து கலந்துரையாடினர். அந்த சந்திப்பில் இலங்கை மற்றும் சீனா இடையேயும் மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் சீனா கம்யூனிஸ்ட் கட்சி இடையேயும் நீண்டகால நட்புறவு குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாகாண சபை தேர்தல் நடத்துவது குறித்து அடுத்த ஆண்டின் முதல் காலாண்டில் முடிவு எடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் பிரபா ருவான் செனரட்ன இதனை தெரிவித்தார். எல்லை நிர்ணய செயல்முறை போன்ற தீர்க்கப்படாத சட்ட மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களே இதற்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சவால்கள் போதுமான அளவு தீர்க்கப்பட்டு உள்ளூராட்சி சட்ட கட்டமைப்பு உறுதிப்படுத்தப்படும் வரை தேர்தல்கள் நடத்தப்படாது என்று பிரதியமைச்சர் கூறியுள்ளார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான எல்லை நிர்ணய அறிக்கையை சமர்ப்பித்து பின்னர் அதை நிராகரித்திருந்தார். இதன் விளைவாக அரசாங்கம் இப்போது பழைய தேர்தல் முறைக்கு திரும்புவதையும் மாகாண சபைகளை எல்லை நிர்ணயம் செய்வதையும் பரிசீலித்து வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உரிய ஆவணங்கள் எதுவுமின்றி தமிழகம் காரைக்கால் ரயில் நிலையத்தில் சுற்றித் திரிந்த இலங்கையைச் சேர்ந்த நபரை போலீசார் கைது செய்தனர். போலீசார் காரைக்கால் ரயில் நிலையத்தில் அண்மையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது குறித்த இலங்கையர் கைது செய்யப்பட்டதாக இந்திய செய்திகள் கூறுகின்றன. கைது செய்யப்பட்டவர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் என்றும் தெரியவந்துள்ளது. போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்த போது அவரிடம் எந்த ஆவணமும் இல்லை என்றும் தெரியவந்தது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆறு மாத கால விசாவில் இந்தியா வந்ததாகவும் விசா காலம் முடிந்து இலங்கை திரும்பாமல் மேற்கு வங்கம், ஆந்திரா, டில்லி, கேரளா, தமிழ்நாடு என்று நாட்டின் பல பகுதிகளில் சுற்றித் திரிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். போலீசார் அவரை கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சேரனுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகிந்தபுர காட்டுப் பகுதியில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. மகிந்தபுர காட்டுப் பகுதியில் மாடு பார்ப்பதற்கு சென்ற வெருகல் பூநகர் கிராமத்தைச் சேர்ந்த ராசையா கணேசன் என்ற ஐம்பத்தைந்து வயதுடைய குடும்பஸ்தரே யானை தாக்குதலுக்கு உள்ளாகி சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சேரனுவர திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ ஜே நூருல்லா வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகள் செய்த பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ் வடமராட்சி மந்திகை அம்மன் ஆலய வருடாந்த வைகாசி விசாக பொங்கல் நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. காலை முதல் இரவு வரையில் அடியவர்கள் காவடி, தூக்கு காவடி, பாட்சம்பு கரகம் போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர். மேலும் விசேட நிகழ்வாக தமிழரின் பாரம்பரிய கலையான சிலம்பாட்ட காட்சிகளும் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. ஆலயத்திற்கு பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து வழிபாடுகளில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வருடாந்த வைகாசி விசாக பொங்கல் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது பக்தர்களால் நேர்த்திக்கடன்கள், காவடிகள் பக்திபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வான வேடிக்கைகளால் முழு பிரதேசமும் அதிர்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை அனர்த்த முன்னெச்சரிக்கை நிலையத்தால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையில் செல்லுபடியாகும் என்று அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவநிலையின் தாக்கம் காரணமாக சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரையில் பயணம் செய்ய வேண்டாம் என்று கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்படுகின்ற அடுத்தடுத்த அறிவிப்புகளை கவனமாக பின்பற்றுமாறும் மீனவ மற்றும் கடல்சார் சமூகங்களுக்கு மேலும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.